Vels film international doctor Ishari Ganesh தயாரிப்பில் RJ Balaji நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் ஜனவரி 25 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
CM கான்வாயின் குறுக்கே புகுந்த கார், சட்டென பிரேக் போட்ட டிரைவர், மமதாவுக்கு தலையில் விழுந்த அடி, பதறி போன பாதுகாப்பு அதிகாரிகள். என்ன நடந்தது மேற்கு வங்க முதல்வருக்கு? இந்த ஆண்டு நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக ஆட்சியை வீழ்த்துவதற்கு எதிர்க்கட்சிகள் சார்பில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரின் ஜனதா தளம், திமுக, காங்கிரஸ், சமாஜ்வாடி, திரிணாமுல் காங்கிரஸ் உட்பட 25க்கும் மேற்பட்ட முக்கிய எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்தியா என்ற கூட்டணியை உருவாக்கி தங்களது ஆதரவை பெருக்கி வருகின்றனர். அந்த வகையில் பீகார் மாநிலம் பாட்னாவில் இந்தியா கூட்டணியின் முதல் கூட்டம் கடந்த ஜூன் மாதம் 23ஆம் தேதி பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதையடுத்து பெங்களூரு, மும்பை என அடுத்தடுத்த ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்றன. அதைத் தொடர்ந்து இந்தியா கூட்டணியின் நான்காவது ஆலோசனை கூட்டம் கடந்த டிசம்பர் 19ஆம் தேதி டெல்லியில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இந்தியா கூட்டணியின் ஆலோசனை கூட்டம் கடந்த 13ஆம் தேதி காணொலி வாயிலாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்தியா கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பை பீகார் மாநில முதல்வர் நிதிஷ்குமார் நிராகரித்திருந்தார். மேலும் இந்த கூட்டணியின் தலைவராக மல்லிகார்ஜுன கார்கே தேர்வு செய்யப்பட்டிருந்தார். இதனால் இந்தியா கூட்டணியில் குழப்பமும் சிக்கலும் நிலவுவதாக பாஜகவினர் குற்றம் சாட்டி வந்தனர். இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி இல்லை என திரிணாமுல் காங்கிரஸ் அறிவித்துள்ளது இந்தியா கூட்டணி தலைவர்களை மேலும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இதுகுறித்து மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி கூறுகையில், திரிணாமுல் காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியுடன் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் தனித்து போட்டியிடுவோம் என்று நான் முன்பிருந்தே கூறி வருகிறேன். மக்களவை தேர்தலில் மேற்கு வங்கத்தில் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி இல்லை. இங்கு பாஜகவை தனித்து நின்று தோற்கடிப்போம். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணியில் ஒரு அங்கமாக உள்ளது. ராகுல் காந்தியின் நடைப்பயணம் எங்கள் மாநிலம் வழியாக செல்கிறது. ஆனால் அது பற்றி எங்களுக்கு எதுவும் தெரிவிக்கப்படவில்லை என ஆவேசமாக தெரிவித்துள்ளார். இதனால் எங்கே இந்தியா கூட்டணி பின்னடைவை சந்தித்து விடுமோ என கூட்டணியை ஆதரிப்பவர்கள் கவலை தெரிவித்து வருகின்றனர். அதே நேரத்தில் இதுதான் நடக்கும் என்று நாங்கள் எப்போதோ சொல்லியிருந்தோம் என பாஜகவினரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அதே போல பாஜகவுக்கு எதிரான அதிரடிகளையும் மமதா கைவிட்டுவிடவில்லை.
ராமர் கோவில் திறப்பு விழாவான ஜனவரி 22ஆம் தேதி அன்று மத நல்லிணக்க பேரணி நடத்தப்படும் என்று மம்தா பானர்ஜி அறிவித்தார். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி, மதம் என்பது தனிப்பட்ட விஷயம், ஆனால் பண்டிகை என்பது அனைவருக்குமானது. அதனால் ஜனவரி 22ஆம் தேதி அன்று மத நல்லிணக்க பேரணி நடத்த உள்ளேன். மேற்கு வங்கத்தில் புகழ்பெற்ற காளி கோவிலில் பூஜை செய்த பிறகு திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில் அங்கிருந்து பேரணி தொடங்கும். தேர்தலை கருத்தில் கொண்டு அவசர அவசரமாக ராமர் கோயில் திறப்பு விழாவை நடத்துகிறார்கள். ஆனால் பிற மதங்கள் அவமதிக்கப்படுவதை ஏற்க முடியாது. நான் உயிரோடு இருக்கும் வரை இந்துக்கள் மற்றும் இஸ்லாமியர்களிடையே பாகுபாடு காட்டப்படுவதை அனுமதிக்க மாட்டேன் என்று கூறியிருந்தார். இது ஒருபுறம் இருக்க, மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள பர்த்வான் நகரில் நடைபெற்ற கூட்டத்தில் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கலந்து கொண்டிருந்தார். அந்த நிகழ்வை முடித்துக் கொண்டு இன்று கொல்கத்தாவுக்கு மமதா காரில் திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது முதலமைச்சர் மமதாவின் கான்வாய் வாகனத்தின் முன்பு கார் ஒன்று திடீரென குறுக்கே வந்துள்ளது. எப்போதும் முதல்வரின் வாகனம் பாதுகாப்பு காரணங்களுக்காக வேகமாகத்தான் செல்லும். இதனால் சாலையில் செல்லும் சில வாகனங்கள் தடுத்து நிறுத்தப்படும். அதே போல மமதாவின் வாகனத்தின் முன்பு கார் ஒன்று குறுக்கிட்டுள்ளது. இதையடுத்து சட்டென சுதாரித்த கார் ஓட்டுநர் படாரென பிரேக் போட்டுள்ளார். இதனால் மமதாவின் நெற்றியிலும் கையிலும் சிறிய காயங்கள் ஏற்பட்டுள்ளது. அந்த பகுதியில் நிலவிய மோசமான வானிலை காரணமாக மம்தா பானர்ஜி ஹெலிகாப்டரில் செல்லவில்லை என்று சொல்லப்படுகிறது. மமதாவை கவனித்த பாதுகாப்பு அதிகாரிகள் உடனடியாக அவரை கொல்கத்தாவில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். இதில் அவரது தலையில் காயம் ஏற்பட்டதாக தெரிகிறது. ஆனால் பயப்படும்படி ஒன்றுமில்லை. அவரது உடல்நிலை சீராக உள்ளது என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் முதல்வரின் வாகனத்திற்கு முன்பு குறுக்கே புகுந்த கார் கான்வாயில் இடம்பெற்ற காரா அல்லது வெளியிலிருந்து வந்த நபரின் காரா என்பது குறித்து தகவல் எதுவும் வெளியாகவில்லை. பாதுகாப்பில் எதுவும் குறைபாடு ஏற்பட்டிருக்கிறதா அல்லது இயல்பான ஒன்றுதானா என்பது குறித்த விவாதங்கள் எழத் தொடங்கியிருக்கின்றன.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.